ஒரு மிகப்பெரிய பேர் அனர்த்தத்தை, பேரழிவை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு எவ்வளவு காலமாகும்ன்றது இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஏற்பட்டிருக்கிற சேத விவரம் இது வரைக்கும் முழு அளவில் கணக்கிடப்படாமல் இருக்கு. எவ்வளவு நட்டம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கு, உரிய முறையில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை கூட இது வரைக்கும் வெளியிடப்படாமல் இருக்கு. இன்னைக்கு கடைசியாக வெளியிடப்பட்ட டிஎம்சியினுடைய அறிக்கைக்கு அமைய கிட்டத்தட்ட ஐநூறு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நானூற்றி எண்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலையும் கூட பலர் வீடுகளை, உறவினர்களை இழந்து போடுறதுக்கு உடுப்பு இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் கூட சிறுக சிறுக சேமிச்சு வச்ச சொத்துக்கள் கண்ணுக்கு முன்னுக்கு அழிஞ்சு போயிருக்கிற அந்த துயரத்திலிருந்து மீண்டு வர முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு சிலர் மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, யாருக்கு என்ன நடந்தா எங்களுக்கு என்ன, யார் கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா, எங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குதா, லாபம் கிடைக்குதா, முடிஞ்ச வரைக்கும் அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்ன்ற மாதிரியான ஒரு மிக மோசமான மிருகத்தனமான மனநிலையில இருக்கிற ஒரு தரப்பு சம்பந்தமான செய்தி இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டிருக்கு. சமூக ஊடகங்கள்ல பேசப்படுற மிக முக்கியமான ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. யாழ்ப்பாணத்துல வீடுகளை சுத்தம் செய்யறதுக்குன்னு சொல்லி யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான புள்ளி விவரங்கள், பெயர் பட்டியல்கள் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிற நபர்களினுடைய கைகளுக்கு அந்த பணம் கொடுக்கப்படாட்டியும் கூட எதிர்வரப்போற நாட்கள்ல நாளைக்கு நாளை அன்றைக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு யாழ்ப்பாண மாவட்டத்துல மட்டும். மற்ற மாவட்டங்களோட யாழ்ப்பாணத்தை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இந்த வெள்ளம் காரணமா அந்த அளவுக்கு அதிகமான சேதம் ஏற்பட்டதுன்னு சொல்லி எந்த விதமான தரவுகளும் கிடையாது. வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான புள்ளி விவரங்கள் எந்த அடிப்படையில அது தரவுகளா சேகரிக்கப்பட்டிருக்கின்றதும் இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மிகப்பெரிய பேரழிவை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இதுல இருந்து மீண்டு வர்றதுன்றது சாத்தியமாகுமா என்றதே சவாலான ஒரு விஷயமா மாறி இருக்கு. அரசாங்கத்தால, அரசு அதிகாரிகளால, பாதுகாப்புத்துறையால தனியை சமாளிக்க முடியாம வெளிநாடுகளினுடைய உதவி தொடர்ச்சியா பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய படகுகள், கப்பல்கள், விமானங்கள் சொல்லி தொடர்ச்சியா நிவாரணப் பொருட்களோட உதவி திட்டங்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கு. ஆசிய அபிவிருத்தி வங்கியால மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கையை கட்டி எழுப்புறதுக்குன்னு சொல்லி உதவி திட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கு. சகல நாடுகளும் இலங்கைக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் இந்த பேராபத்திலிருந்து, பேரழிவிலிருந்து இலங்கையை மீட்டெடுக்க முடியும் என்ற மாதிரியான மனநிலை. ஆனா இந்த சந்தர்ப்பத்திலையும் கூட எங்களுக்கு என்ன வருதோ, எங்களுக்கு லாபம் கிடைக்குதா இருந்தா அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அடுத்தவனை பற்றி எல்லாம் எங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு தரப்பு சிந்திக்கிறது. இது ஒரு தரப்புன்றதையும் தாண்டி இன்னைக்கு செய்திகள்ல பேசப்படுற விஷயங்களை பொறுத்த வரைக்கும், சமூக ஊடகங்கள்ல பேசப்படுற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டம், ஒரு இனம், குழு என்றதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்துக்கே அவமானமா கேவலமான ஒரு விஷயமா இந்த தகவல்ன்றது இன்னைக்கு பேசப்பட்டு வருது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. வீதிகளை புனரமைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான நெருக்கடியான நிலை உருவாகி இருக்கு. நாற்பதுக்கும் அதிகமான பாலங்கள் புனரமைக்கப்பட வேண்டியிருக்கு. இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டியிருக்கு. இதெல்லாம் எப்ப செய்து முடிக்கப்படும், சாத்தியமாகுமா இல்லையான்ற மிகப்பெரிய ஒரு சவாலான நெருக்கடியான நிலைமையை அரசாங்கம் எதிர்நோக்கி இருக்கு. மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற தரப்புகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளிலிருந்து, இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற மீட்பு குழு தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. சில இடங்கள்ல கட்டட இடிபாடுகளுக்குள்ள சிக்கியிருக்கிற சடலங்களை பிணங்களை மீட்க முடியாத ஒரு பெருந்துயரம் இருக்கு. கடைசியா வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்துக்கு அமைய நானூற்றி எண்பத்தி ஆறு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு மரணங்கள் உத்தியோகபூர்வமான எண்ணிக்கை. முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா, எந்த இடத்துல மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிறாங்கன்றது இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. சில இடங்கள்ல மீட்பு நடவடிக்கைகள் ஏற்கனவே கைவிடப்பட்டிருக்கு. பிணங்களை சடலங்களை கூட மீட்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு. டிஎம்சியினுடைய கடைசி ரிப்போர்ட்ல வந்து சொல்லப்படுது, வீடுகள் சேதமடைஞ்சது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி முன்னூறு வீடுகள் பகுதி அளவுல சேதமடைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள், ரெண்டாயிரத்தி முந்நூறு வீடுகள் வந்து முழு அளவுல சேதமடைஞ்சிருக்கு, முற்றா சேதமடைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் பகுதி அளவுல சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிடப்படுது. யாழ்ப்பாணத்துல பதினேழாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களாம். யாழ் மாவட்டத்துல வீடுகள் சேதமடைஞ்சது சம்பந்தமா முன்னூற்றி எழுபது வீடுகள் பகுதி அளவுல யாழ்ப்பாணத்துல யாழ் மாவட்டத்துல சேதமடைஞ்சிருக்கு. ரெண்டு வீடுகள் முற்றா சேதமடைஞ்சிருக்கின்ற புள்ளி விவரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. மூன்று மரணங்கள் யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்கு. மற்ற மாவட்டங்களோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்திலையும் செய்திகள்ல நாங்க பார்த்து இல்லாட்டி அங்க இருக்கிற நபர்களோட கதைக்கிற நேரத்தில் நாங்க தெரிஞ்சு கொண்ட விஷயம் தான், யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒப்பீட்டு அளவுல பெரிய அளவான ஒரு சேதம்ன்றது கிடையாது. வீடுகளை சுத்தம் செய்யறதுக்கு, தூய்மைப்படுத்துறதுக்கு வெள்ளம் புகுந்த வீடுகள்ல மக்களை வந்து திரும்பவும் உடனடியாக தங்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பத்தாயிரம் ரூபாவா இருந்தது வீடுகளை சுத்தம் செய்யறதுக்கான தொகைன்றது பத்தாயிரம் ரூபாவா இருந்தது. மேலதிகமா பதினையாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீடுகளை சுத்தம் செய்யறதுக்கு கொடுக்கப்படும் சொல்லி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுல முடிஞ்ச வரைக்கும் விரைவா இந்த புள்ளி விவரங்களை எனக்கு தாங்கன்னு சொல்லி நேற்றைய கூட்டத்திலையும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச உயர் அதிகாரிகளுக்கு ஒரு அறிவுறுத்தலை வந்து பணிப்புரையை செய்திருந்தார். இதுக்கமைய புள்ளி விவரங்களை சேகரிக்கிற நடவடிக்கையும் துரிதமா முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா இதுலையும் வந்து சில குளறுபடிகள் இருக்கு. எந்த அடிப்படையில் இந்த எண்ணிக்கையெல்லாம் வெளியிடப்படுது, எந்த அடிப்படையில் இந்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்படுதுன்ற பல கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கு. பதினஞ்சு பிரதேச செயலக பிரிவுகள்ல பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள், கிட்டத்தட்ட பதினையாயிரம் வீடுகளை சுத்தம் செய்யறதுக்குன்னு சொல்லி தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் முப்பத்தி ஆறு கோடியே பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய், முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் யாழ் மாவட்டத்துல வீடுகளை சுத்தம் செய்யறதுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. எதிர்வர போற ஒரு சில நாட்களுக்குள்ள இந்த பணம் வந்து எப்படியுமே கொடுக்கப்படும். இந்த புள்ளி விவரம் எந்த அடிப்படையில சேகரிக்கப்பட்டது என்றது இங்க இருக்கிற அடிப்படையான மிக முக்கியமான ஒரு கேள்வி. அரசியல் ரீதியான தலையீடுகள் இதுக்குள்ள இருந்ததா, இல்லாட்டி அரசு அதிகாரிகளினுடைய அசமந்த போக்கு இதுக்கான காரணமான்ற ஒரு கேள்வி இருக்கு. சில இடங்கள்ல தங்களோட பேர் வந்து இந்த பட்டியலில் இருக்காம், ஆனா அந்த பட்டியலுக்குள்ள தங்களுடைய பேர் எப்படி போனதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது என்ற மாதிரியான சில பதிவுகளையும் சிலர் போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அப்ப பொதுமக்களுக்கு தெரியாம அவர்களுடைய பேரை வந்து யாரோ ஒரு தரப்பு பயன்படுத்துறாங்களான்ற ஒரு கேள்வி, சந்தேகம் கூட இதுக்கு பின்னால இருக்கு. சில இடங்கள்ல வெளிப்படையா கதைக்கிறதா இருந்தா எங்களுக்கு தெரியும் இந்த நிவாரணம் எப்படி முன்னெடுக்கப்படும், சில இடங்கள்ல சலுகைகள் எப்படி கொடுக்கப்படும்ன்றது எங்களுக்கு தெரியும். இப்ப இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு கொடுக்கப்படுதுன்னு சொன்னா அதுல வந்து ஒரு அரசு அதிகாரி இருப்பார், ஊர்ல இருக்கிற ஒரு நபர் இருப்பார், அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்லி கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர் சொல்லி புள்ளி விவரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த நபருக்கு போய் சேர்ற பணம்ன்றது ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாவை தான் இருக்க போகுது. ஆனா சிலருக்கு தெரியாம அவர்களுடைய பேர்கள் கூட இதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இதுக்கு பின்னால ஏதாவது முறைகேடு நடந்திருக்கா, மோசடி நடந்திருக்கா, அரசியல் தலையீடு இருக்கா, அரசு அதிகாரிகளினுடைய அசமந்த போக்கு இருக்கான்ற பல கேள்விகள் இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சமாளிக்க முடியாம சொன்னா ஜனாதிபதி கேட்டிருந்தார், உடனடியாவே எவ்வளவு விரைவா முடியுமோ அவ்வளவு விரைவா பாதிப்பு சேதங்கள் சம்பந்தமான தரவுகள் எனக்கு தாங்க, பணம் சம்பந்தமா யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, தேவையான அளவு பணத்தை தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், பாராளுமன்றத்தில் தேவை ஏற்பட்டா ஒரு குறை நிரப்பு பிரேரணையை தர்றதுக்கும் சமர்ப்பிக்கிறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம், பணம் சம்பந்தமா யோசிக்கவே வேணாம், எவ்வளவு விரைவா முடியுமோ அவ்வளவு விரைவா பாதிப்பு சேதங்கள் சம்பந்தமான புள்ளி விவரங்கள் எனக்கு அனுப்பி வைங்க, பணம் எவ்வளவு தேவைப்படுதுன்னு சொல்லி கோரிக்கைகளை சமர்ப்பிங்க, அதுக்கேற்ற மாதிரி பணம் விடுவிக்கப்படும் சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இப்ப ஜனாதிபதியினுடைய வேண்டுகோளுக்கு அமைய ஜனாதிபதி அடுத்த கூட்டத்துல வந்து கேள்வி கேட்பார், உடனடியாகவே நாங்க சமர்ப்பிப்போம் என்ற அடிப்படையில ஒரு கள ஆய்வு நடத்தப்படாம, அரசு அதிகாரிகள் அனுப்பப்படாம, சும்மா ஏதோ ஒரு கணக்கை காட்டுவோம் புள்ளி விவரத்தை காட்டுவோம் என்ற அடிப்படையில இந்த புள்ளி விவரம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கான்றது இதுல இருக்கிற அடுத்த கேள்வி. இதுக்கு பின்னால் ஏதாவது மோசடி நடந்திருக்கான்றது அடுத்த கேள்வி. ஆனா பொதுமக்கள்கிட்ட மனநிலையும் வந்து சாதாரணமா நாங்க கடந்து போக முடியாது. ஆனா இந்த மாதிரியான ஒரு தருணத்துல ஐநூறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்றது இலங்கை மாதிரியான ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இன்றைக்கு சோசியல் மீடியாவிலேயா இருக்கலாம், செய்தி ஊடகங்களையா இருக்கலாம், பார்க்கிற காட்சிகளை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல கட்டட இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கிற சடலங்களை கூட மீட்க முடியாம இருக்கு. உறவினர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பதில் கிடைக்காம இரவு பகலா அதே இடத்துல மண்மேடுகளுக்கு பக்கத்துல இருந்து கத்தி கொண்டிருக்கிற எத்தனையோ பேரை நாங்க செய்திகள்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட சொத்துக்கள் சேதமாகி இருக்கு, வீடுகள் வெள்ளத்துல மண் சரிவுல போயிருக்கு, இதுக்கான நிவாரணம் பெறணும்னு சொல்லி அவங்களால யோசிக்க கூட முடியாத அளவுக்கு, அப்படி சிந்தனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய மனநிலைன்றது ஒரு பெருந்துயரமான மனநிலையில இருக்கு. ஆனா அவங்கள பற்றியெல்லாம் யோசிக்காம எங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருது, நாங்க எப்படியாவது அதை எடுத்துக்கொண்டு என்ன செய்ய முடியுமோ செய்வோம், அவனுக்கு என்ன நடந்தா எங்களுக்கு என்னன்ற மாதிரியான ஒரு மனநிலைன்றது பிற்போக்குத்தனமான கேவலமான வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு மனநிலை. இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லி கணக்கு காட்டப்பட்டிருக்கிற அந்த நபர்களுக்கு இந்த பணம் போய் சேரல சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கட்டமா எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்னன்னு சொன்னா இந்த புள்ளி விபரம் எந்த அடிப்படையில சேகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டியது முக்கியமானது. அரசு அதிகாரிகள் அந்த இடங்களுக்கு நேரடியா போயிருக்கிறாங்களா, ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டிருக்கா, இல்லாட்டி தான் தோன்றித்தனமா ஏதோ அவசரமா கொடுக்கணும்ன்றதுக்காக இந்த புள்ளி விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி ஒரு விசாரணை நடத்தப்படணும். அந்த பணத்தை இப்போதைக்கு கொடுக்காம பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லி அடையாளம் கண்டதுக்கு பிறகு அந்த பணம் பாதிக்கப்பட்டவர்களை மட்டும் போய் சேர வேண்டியதுதான் மிக முக்கியமானது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிற கஷ்டப்பட்டிருக்கிற மக்களுக்கு இந்த பணம் போய் சேருமா இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா தங்களால முடியுமா இருந்தா, வெள்ளம் வந்திருந்தா கூட ஒப்பிட்டு பார்க்குற நேரத்துல கண்ணுக்கு முன்னுக்கு இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். வேற பிரதேசங்களோட எங்களை ஒப்பிட்டு பார்க்குற நேரத்துல எங்களுக்கு எங்களோட வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்திருந்தா கூட எங்களால் சமாளிக்க முடியுமா இருந்தா, கண்ணுக்கு முன்னுக்கு இந்த மாதிரியான கோரமான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. எங்களை விட அவங்களுக்கு அதிகமான சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்ற நேரத்துல அந்த பணத்தை எங்களுக்கு தராம அந்த மக்களுக்காக பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு சமூகமா, ஒரு கூட்டமா, ஒரு இனமா, ஒரு மாவட்டமா நாங்க சொல்லியிருப்போமா இருந்தா போற்றப்படுற ஒரு சமூகமா இன்னைக்கு நாங்க மாறி இருப்போம். ஆனா இன்றைக்கு வெட்கி தலைகுனிகிற மாதிரியான ஒரு சம்பவமா இது பதிவாகி இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.